கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு அட்டகாசமான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. அதாவது ரம்யாவுக்கு இதோட வந்துட்டு பாடையை கட்டிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வாண்டடாக வந்துட்டு ரம்யா கார்த்திகிட்ட பேசிட்டு போக, உங்கள் அப்பா ஏன் வரல அப்படின்ற மாதிரி கார்த்திக் கேட்பார் இல்லையா? அப்போ வந்துட்டு ரம்யா சொல்கிறாங்க, அப்பா அது வந்து அவருக்கு வீட்டில் வேலை இருக்குது சின்னதாக, அதான் வரல அப்படின்னு சொல்லிட்டு, சரி கார்த்தி நான் கிளம்புறேன், தீபா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. கார்த்திக் அப்பையிலேருந்தே வந்துட்டு டவுட்டு ஸ்டார்ட் ஆகிடுது. ஏன்னா ரம்யாவோட அப்பா ரம்யாவை பற்றின கேரக்டர் வந்துட்டு சொல்லியிருக்காங்க, இந்த விஷயம் வந்துட்டு என் மகளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்னை கொல்ல கூட தயங்க மாட்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார் இல்லையா? மூலியமாக டக்குன்னு டவுட்டு பட்டு ரம்யாவோட அப்பாவுக்கு தான் கால் பண்ணி பார்க்குறாங்க. பட் அவர் வந்துட்டு அப்படியே மயக்கம் போட்டு கிடக்க ஃபோன் வந்துட்டு பக்கத்தில் ரிங் அடிச்சுக்கிட்டே இருக்குது, எடுக்கவே இல்லை. அப்பயே வந்துட்டு கார்த்திக்கு சந்தேகம் வந்துடுது, ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, சம்திங் ராங் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்துக்கிட்டே அந்த இடத்த விட்டு கிளம்புற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வந்துட்டு எங் என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருக்க ரம்யாவோட அப்பா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. கார்த்தி வந்துட்டு பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. நல்ல வேளை தம்பி நீங்கள் வந்து காப்பாற்றுனீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் என்ன சார் ஆச்சு அப்படின்ற மாதிரி வந்துட்டு கார்த்தி எல்லாத்தையும் கேட்குறாங்க. அப்போ தான் வந்துட்டு ரம்யாவோட அப்பா சொல்கிறாங்க, நம்மளை பற்றி வந்துட்டு என் பொண்ணுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் தம்பி, அதனால தான் அவள் வந்துட்டு இப்படிலாம் பண்ணிட்டா, அவள் வரும்போதே வந்துட்டு ஒரு மாதிரி அப்செட்டில் தான் இருந்தா, என்கிட்ட பேசும்போதே நான் வந்துட்டு நினச்சேன் ரம்யாவுக்கு வந்துட்டு ஏதோ ஒன்று உண்மை தெரிஞ்சிருக்கு, அதனால தான் அவள் இந்த மாதிரிலாம் பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்னென்ன நினச்சோ அதெல்லாம் வந்துட்டு ரம்யாவோட அப்பா சொல்கிறாரு. வந்தால் வந்துட்டு சோகமாக பேசினா, அது மட்டும் இல்லாமல் நானே இன்றைக்கி உங்களுக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளெல்லாம் போய் ஜூஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து சொல்கிறாங்க, கல்யாணத்தில் நான் பிரச்சனை பண்ண போகிறேன், கார்த்தி வந்துட்டு என் கழுத்தில் தான் தாலி கட்டுவார் அப்படின்னு சொன்னால் நானே எவ்வளவோ எடுத்து சொன்னேன், அதெல்லாம் வேணாமா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் உங்களுக்கு வந்துட்டு விஷத்தை கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டா. நான் அதை கேட்டு அதிர்ச்சி ஆகிட்டேன், பெத்த அப்பான்னு கூட பார்க்காம இப்படி செஞ்சுட்டாளே தம்பி அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்கள் பொண்ணை நீங்கள் காப்பாற்ற நினச்சிங்க, ஆனால் பார்த்தீங்களா அவங்க என்ன மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஒரு தண்டனை கொடுத்துருக்காங்கன்னு, இதுக்கு மேலே அவங்கள விட்டு வச்சோன்னா அவ்வளோதான், தீபாவை கொல்றதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் வேணால் போவாங்க, இதுக்கு மேலே அவங்கள விட்டு வச்சிருந்தோன்னா அவ்வளோதான் சார், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அடுத்ததாக போலீஸ்க்கு வந்துட்டு கால் பண்ணி வர வச்சிடுறாங்க. சார் நான் போலீஸ்கிட்ட சொல்லிட்டேன், நீங்களும் அங்கே நடந்தது எல்லாத்தையும் போலீஸ்கிட்ட சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல கா கார்த்திகிட்டையும் போலீஸ்கிட்டையும் அவங்க அப்பா மறுபடியும் வந்துட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டது வந்துட்டு போலீஸார் அப்பா நாம அரெஸ்ட் பண்ணிடலாமா அப்படின்ற மாதிரி சொல்ல ரம்யாவோட அப்பாவும் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது சரிதான் தம்பி, அவளை விட்டு வச்சோன்னா எல்லாருக்குமே வந்துட்டு ஆபத்தான், நான் வந்துட்டு அவளுக்கு நல்லதான் நினச்சேன், ஆனால் பெத்த அப்பான்னு கூட பார்க்காம என்னையும் வந்துட்டு இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டா, அவரோட அப்பாவாக நான் சொல்கிறேன், அவள் திருந்தி ஒரு நல்ல வாழ்க்கை வாழன்னா அவளை அரெஸ்ட் பண்ணிருங்க தம்பி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. சார் உங்கள் நிலமை எனக்கு புரியுது, கஷ்டமாக தான் இருக்குது, நீங்கள் வந்துட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவோட அப்பா வந்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது, விஷத்தை பெற்று வச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு ஒரே கவலையில் இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு ரம்யா வந்துட்டு பயங்கரமாக வைப் பண்ணிட்டு இருக்காங்க மண்டபத்தில். நம்மளை பற்றின கூட்டம் எதுவும் வெளியில் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஜாலியாக இருக்காங்க.
இந்த சீனை வந்துட்டு ஃபஸ்ட்டே கொண்டு வந்துருக்க வந்திருக்கலாம். ரம்யா வந்துட்டு ஃபஸ்ட்டே அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம். இப்படி ஒரு உயிர் போகிற நிலமையில கொண்டு வந்து நிறுத்திட்டு அதுக்கடுத்து அரெஸ்ட் பண்ணுறாங்களாமா. இவ வந்துட்டு ஊடால ரியாவெல்லாம் கூப்பிட்டு போய் ஏழரை இழுத்து விட்டாங்க. அடுத்து கார்த்தி போலீஸை கூப்பிட்டு வந்துட்டு மண்டபத்துக்கு வராங்க. போலீஸை பார்த்ததுமே எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. என்னப்பா இது போலீஸ் அப்படின்ற மாதிரி கேட்க ரம்யாவை பற்றின உண்மையான முகத்தை வந்துட்டு கார்த்தி எல்லா முன்னாடியும் கிழிச்சு எடுத்துடுறாரு. ரம்யாவே ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறாங்க, எப்பட்றா அப்படின்ற மாதிரி இப்படி வெளியில் எல்லாரும் முன்னாடி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. தீபாவுக்கு தான் வந்துட்டு பயங்கர கோவம் வருது. ரம்யாவை போய் சத்து சத்துன்னு அறையிறாங்க. என் அண்ணி மற்றவங்கெல்லாம் உன்னை பற்றி சொல்லும்போது கூட நான் நம்பவே இல்லை, நீ இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு உனக்கு ஃபேவராக நின்னேன், ஆனால் எனக்கு எதிராகவே நீ இப்போ வந்துட்டு ஒரு துரோகத்தை பண்ணிட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சார் இவளை அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ரம்யா வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகும்போது ரம்யாவோட கண்ணை பார்க்கணுமே, அப்படியே தீபாவை முறைச்சமானிக்கு இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ரம்யா போனதுக்கப்புறமும் ரியா வந்துட்டு உள்ளே வருவாங்கன்னு தோணுது. ரியா மூலயமா ஏதோ ஒரு பயங்கர ஆட்டம் காத்துட்ருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சண்டே ஸ்பெஷல் வீடியோவில் வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன், அதை மறக்காமல் பாருங்கள்.